கிளிநொச்சி மாவட்டத்திலே நெதர்லாந்து அரசாங்கத்தால் கட்டப்பட்ட சிறப்பு மகளிர் சிகிச்சை நிலையமானது பல ஆண்டுகளாக இயங்காமல் காணப்படுகின்றது. இலங்கையிலே எங்கும் காணப்படாத சிடி ஸ்கேனிங் இயந்திரங்கள் மற்றும் கதிரியக்க இயந்திரங்கள் போன்ற பல இயந்திரங்கள் காணப்படுகின்றன. அது பொருத்தப்பட்டு அதனுடைய சில இயந்திரங்களுடைய அந்த உற்பத்தி தேதி காலாவதி ஆகிவிட்டது, சிலது இன்னும் காலாவதி ஆகி கொண்டிருக்கின்றன. அதற்கான ஆளணியினரை உடனடியாக போட்டு ஏதோ ஒரு வகையிலே அந்த வைத்தியசாலையை செயல்படுத்துவதன் ஊடாக இந்த கர்ப்பிணி பெண்கள் ஊடாக நல்ல சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடியும்.
එතුමා කියන ප්‍රශ්නය ඇත්ත. ඒ කියන්නේ අපිට එතන ගොඩනැගිලි සහ උපකරණ තිබුණාට කාර්ය මණ්ඩලය ප්‍රමාණවත් නැහැ.
அவர் குறிப்பிடும் பிரச்சினை உண்மையானது. கட்டிடங்களும் உபகரணங்களும் இருந்தாலும் போதுமான பணிக்குழாம் இல்லை.
දැන් අපි එකක් ලංකාවට දැන් පැමිණෙන විශේෂඥ වෛද්‍යවරු ප්‍රමාණිකුත් එහෙට යොමු කරනවා.
இலங்கைக்கு மீள வருகை தரும் விசேட வைத்தியர்களையும் அனுப்பவுள்ளோம். அதன்போது அவர்களை இலங்கையில் தக்க வைப்பது தொடர்பிலும் கவனம் செலுத்துவோம்.
හැබැයි යොමු කිරීමේදී අපි සැලකිලිමත් වෙනවා.
எமது பணியாளர்கள் நாம் பயிற்றுவித்து செல்கின்றோம்.
ඒ අය ලංකාවේ රැඳී සිටීම සම්බන්ධයෙන්ුත් අනෙකුත් විශේෂයෙන් ඔය
பணிக்குழாமினர் இல்லாமையினால் தான் சில உபகரணங்கள் செயல்படுத்தப்படுவதில்லை. பணியாளர்களை சேவைக்கு அமர்த்துவதில் காணப்பட்ட பிரச்சினைகள் குறிப்பிடத்தக்க அளவு சீர் செய்யப்பட்டுள்ளது.
පරිපූරක වෘත්තීන්ට අදාළ අපේ කාර්ය මණ්ඩලය දැන් අපි පුහුණු කරමින් යනවා. මේ කාර්ය මණ්ඩලය ප්‍රමාණවත් වීම තමයි සමහර උපකරණ ක්‍රියාත්මක නොවීමට බලපාලා තිබෙන්නේ.
2017ஆம் ஆண்டு அனுமதி பெற்ற ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளுக்கு அமைய ஆட்சேர்ப்பு இடம்பெறுவதில்லை. நாம் பயிற்றுவிப்பவர்களிடமிருந்து அந்த பணியாளர்கள் வெற்றிடங்களை நிரப்ப முடியும் என எதிர்பார்ப்புள்ளது.
ඇත්තටම දැන් මේ අපි පුහුණු කරගෙන යන අයගෙන් ඒ කාර්ය මණ්ඩලය පුරවන්න පුළුවන් කියන බලාපොරොත්තුවක් තියෙනවා.
நமது நாட்டிலே மீன்பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களுக்கு ஒரு பொதுவான ஒரு திட்டத்தை அவர்கள் காணாமல் போகின்ற போது அல்லது இயற்கை அனர்த்தங்கள் வருகின்ற போது ஒரு விசேட ஒரு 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 திட்டத்தை நீங்கள் ஏற்படுத்தி உடனடியாகவே அவர்களை கடலிலிருந்து காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியுமா என்ற கேள்வியை உங்களுக்கு கேட்கிறேன்.
அதாவது அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்கள் அல்லது சிறையில் இருக்கின்ற மீனவர்கள், இந்திய சிறையில் இருக்கின்ற மீனவர்கள், அவ்வாறு அதாவது வழி தவறி சென்ற மீனவர்கள், அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக நீதியான நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதே போன்று என்னுடைய அமைச்சு நிச்சயமாக அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களுக்கு நீதியை, நியாயத்தை, அதே போன்று நட்டஈட்டினை பெற்றுக் கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம்.
ஜனாதிபதி அவர்கள், நான் காலையிலே ஒரு செய்தி ஒன்றை பார்த்திருந்தேன். யாழ்ப்பாணத்திலே ஒரு நவீன சர்வதேச மைதானம் ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கு தெரிவு செய்த அந்த இடத்திலே சில ஆயுதங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணியிலே மனித புதகுழிகள் தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது, காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த விடயங்களுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. நாட்டிலே ஜனாதிபதி அவர்களும் சரி, பிரதமரும் சரி, அமைச்சரும் சரி, மாகாண சபை தேர்தலை 2025ஆம் ஆண்டிலே ஆரம்ப பகுதி என்றார்கள், 25இலே பின்னு கண்டார்கள், தற்பொழுது 26 என்றார்கள். அதுக்கான சட்ட மூலத்தை அமல்படுத்துவோம் என்று சொன்னால் அதுக்கு விருப்பம் இல்லை. நிறைவேற்று அதிகார முறையை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையிலே கூட அது சம்பந்தமாக பேசப்படவில்லை. புதிய அரசியலமைப்பின் உருவாக்கத்தை பற்றி இதுவரைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. இப்படி அடுக்கா அடுக்காக சொல்லிட்டு போலாம்.
இருந்த ஜனாதிபதிகளுக்கு அவர்களுடைய சலுகைகளை குறைப்பதற்கான சட்டமூலம், அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்த பொழுது வடகிழக்கை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் அழகாக தங்களுடைய வாத பிரதிவாதத்தை முன்வைத்தார்கள். ஆனால் அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தும் தருவாயில் அவர்கள் இந்த சபையிலிருந்து காணாமல் போனதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
தேசிய கட்டிட ஆய்வு மையம் அமைப்பதற்கான புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. சந்தோஷமான ஒரு விஷயம். கடந்த காலங்களிலே மலையக பகுதிகளிலே அதிகமான லயன் காம்பராக்கள் இவ்வாறு இடிந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வாரத்திலே கனில்வத் தோட்டத்திலே ஒரு பாடசாலை இடிந்து விழுந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான இந்த சூழ்நிலையிலே ஆய்வு மையம் உருவாக்குவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். கடந்த காலங்களிலே மலையக பெருந்தோட்ட பகுதியிலே பெருந்தோட்ட பிராந்தியங்களுக்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபை என்று நெவிடா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு இருந்தது. ஆகவே இவ்வாறான ஒரு சபை அமைத்து அது 7 வருடங்களாக நடைமுறையிலே செயல்படாமல் இருந்தது வருத்தத்துக்குரிய விஷயமாகும். இருந்தாலும் கூட இதை இப்பொழுது கலைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக நாங்கள் அறிகின்றோம். பெருந்தோட்ட பிராந்தியங்களுக்கான புதிய அபிவிருத்தி சபை கலைக்கக்கூடாது. அதை கலைப்பதன் மூலமாக மக்களுக்கு அரசாங்கம் செய்கின்ற ஒரு துரோகமாக அமையக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்களுடைய tamil அரசியல்வாதிகள் யாரையுமே நாம் வசைபாடுவதாக இல்லை. அவர்களுடன் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பிரஷர், ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கும்போது எல்லாரும் கேட்பார்கள், என்ன செய்திருக்கிறீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள். இப்ப அண்மைய தினங்களில் இன்றைய நான் பார்த்தேன், இலங்கையில் உள்ள சகல பல்கலைக்கழகங்களும் அபிவிருத்தி செய்யப்பட போவதாக கேபினெட் முடிவு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்ரமாராய்ச்சி யூனிவர்சிட்டி சம்பந்தமாக நான் சிங்களத்திலே போட்ட பதிவுகளுக்குள் ஒரு மாதத்துக்குள்ளே விடை வந்திருக்கிறது. ஆகவே ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வடக்கு மாநிலத்தினுடைய அபிவிருத்தி முக்கியம். சில அல்ல கைகள் சொல்வது போன்று நாங்கள் தேசியம் கதைத்து இனத்தை அழிப்பதற்கு தயாராக